இதில் புற்றுநோய் தன்மையை பார்க்கின்ற பொழுது ஒரு நாள் ஒன்றுக்கு பத்தாயிரம் பேர் சிஎம்சிக்கு வருகின்றார்கள் என்று சொன்னபொழுது ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று நமக்கு தெரியவில்லை. இந்த செய்தி வேலூரில் மட்டும் ஒரு பத்தாயிரம் பேர் என்று சொன்னால் ஒவ்வொரு ஒரு நகரத்திலே எத்தனை பேர் இருப்பார்கள், அவர்களெல்லாம் எந்த அளவிற்கு குருதிகள் தேவைப்படும் தேவைப்படும் என்பதெல்லாம் எண்ணி பார்க்கின்ற போது ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. அப்போ இது புற்றுநோய்க்கான முக்கிய காரணம் என்னவென்று நாம் பார்க்கின்ற பொழுது உண்ணுகின்ற உணவு, காற்று, தண்ணீர் இவைகள்லாம் முக்கிய காரணமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இதையெல்லாம் அரசாங்கம் தான் செய்ய வேண்டும். இருந்தாலும் கூட நாம் நம்முடைய கடமையாக ஒவ்வொரு மனிதரும் இந்த காலகட்டத்திலே சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்பட்டிருக்கின்ற காலகட்டத்திலே ஒவ்வொரு மனிதரும் இதை கையில் எடுக்க வேண்டிய கட்டாயத்திலே நாம் இன்று இருக்கின்றோம். இது நடக்கின்ற நிகழ்ச்சி உலக புகழ்பெற்ற சிஎம்சி மருத்துவமனை, உலக புகழ்பெற்ற விஐடி, இன்று தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பின் வேலூர் மாவட்டம் இதில் இணைந்திருக்கிறது. எங்கு நடக்கிறதோ இல்லையோ வேலூர் மாவட்டத்திலே மிக சிறப்பாக இந்த விழிப்புணர்வை, குருதி தானத்தை நாம் முன்னிலைப்படுத்துவோம் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த குருதி தானம் அந்த தொடர்பான அந்த செய்திகளை எங்களுக்கெல்லாம் தந்தால், அதாவது ஒன்றும் இல்லை, ரத்த தானம் செய்வீர் இன்னுயிர் காப்பீடுறதெல்லாம் இருக்கக்கூடாது, இருக்கிறது தான் அது. ஆனால் வந்து அதோட முக்கிய காரணம் சொல்லணுங்க நம்ம. அப்போ தான் ஒரு ஒரு கடையிலையும் அட்டை தொங்க விடுகின்ற பொழுது இந்த புற்றுநோய் எதனால் வருகிறது, ஒரு நாள் ஒன்றுக்கு எத்தனை பேர் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதை கடைக்கு வர ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேர் கடையில் வந்து ஒரு பத்து பேர் படித்தா கூட ஒருத்தருக்காவது அந்த சிந்தனை வரும். எனவே அந்த காரியத்தை நாங்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரப்பை பேரமைப்பு முன்னெடுக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.